என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுங்க.
உயிர் கரைசல் தயார் பண்ணுறதுக்கு முக்கியமாக வந்து மூணே மூணு பொருள் தான். இது ஒரு தற்சார்பு உள்ள விவசாயிகளுக்கு இது சுலபமாக, இது ஜீரோ பட்ஜெட். எப்படின்னா முதல்ல கோமியம் 10 லிட்டர், சாணம் 10 கிலோ, முட்டை ரெண்டே ரெண்டு முட்டை. அதாவது கடையில் வாங்கின முட்டையாக இருந்தால் 2, நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் 3. முதல்ல கோமியத்தை எடுத்துக்கிறீங்க 10 லிட்டரை, அதில் முட்டையை உடச்சி ஊற்றுறீங்க, அந்த ஓடையும் தூக்கி நுணுக்கி போட்டுடுறீங்க, நல்லா கலக்குறீங்க. ஓடை முக்கியமாக போடணும், ஏன்னா அதில் தான் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் இருக்குது. அதற்கு பிறகு சிறிது சிறிதாக நீங்கள் சாணத்தை நீங்கள் கலக்கணும். 10 லிட்டர் 10 கிலோ சாணத்தை நீங்கள் கலக்கிறப்ப கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதில் தண்ணி இன்னும் கலந்துடாதீங்க. முடிஞ்சால் ஒரு 1 லிட்டரோ அல்லது 2 லிட்டரோ கோமியத்தை கலந்துங்க. அது கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைல்யூட் ஆனிச்சுன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரியே பண்ணுங்கள். இதை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் சொல்கிறது எப்படின்னா, மொத மொத எனக்கு ஆய்வுள்ள நான் எடுத்துக்கிட்டது வந்து 20 லிட்டர் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ நான் ஒரு 10 லிட்டர் கூடுதலாக தான் நான் போட்டிருக்கேன் கீழே ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் என்ன செய்றீங்க, அதே மாதிரியே பண்ணுங்களாம். 30 லிட்டர் கீழே கொடுங்க, உழவு ஓட்டுங்க, நடவு போடுங்க. மேலே ஒரு 10 லிட்டர் ரெண்டாக பிரிங்க, 5 5 லிட்டரா. 15 நாளைக்கு ஒரு 5 லிட்டர், அடுத்த ஒரு 15 நாளைக்கு ஒரு 5 லிட்டர். அதில் 5 லிட்டரில் 100 லிட்டர் தண்ணி கலந்து ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுறீங்க. அடுத்த 5 லிட்டரை 15 நாள் கழித்து அது மாதிரி பண்ணுறீங்க. இதுவே போதுமானது. இது அதோட தான். இதுக்கு வந்து வேறு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை.
என்னங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுங்க.
உயிர் கரைசல் தயார் பண்ணுறதுக்கு முக்கியமாக வந்து மூணே மூணு பொருள் தான். இது ஒரு தற்சார்பு உள்ள விவசாயிகளுக்கு இது சுலபமாக, இது ஜீரோ பட்ஜெட். எப்படின்னா முதல்ல கோமியம் 10 லிட்டர், சாணம் 10 கிலோ, முட்டை ரெண்டே ரெண்டு முட்டை. அதாவது கடையில் வாங்கின முட்டையாக இருந்தால் 2, நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தால் 3. முதல்ல கோமியத்தை எடுத்துக்கிறீங்க 10 லிட்டரை, அதில் முட்டையை உடச்சி ஊற்றுறீங்க, அந்த ஓடையும் தூக்கி நுணுக்கி போட்டுடுறீங்க, நல்லா கலக்குறீங்க. ஓடை முக்கியமாக போடணும், ஏன்னா அதில் தான் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாஷ் இருக்குது. அதற்கு பிறகு சிறிது சிறிதாக நீங்கள் சாணத்தை நீங்கள் கலக்கணும். 10 கிலோ சாணத்தை நீங்கள் கலக்கிறப்ப கலக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அதில் தண்ணி இன்னும் கலந்துடாதீங்க. முடிஞ்சால் ஒரு 1 லிட்டரோ அல்லது 2 லிட்டரோ கோமியத்தை கலந்துங்க. அது கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைல்யூட் ஆனிச்சுன்னா ஈஸியாக இருக்கும். அதே மாதிரியே பண்ணுங்கள். இதை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நான் சொல்கிறது எப்படின்னா, மொத மொத எனக்கு ஆய்வுள்ள நான் எடுத்துக்கிட்டது வந்து 20 லிட்டர் தான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் இப்போ நான் ஒரு 10 லிட்டர் கூடுதலாக தான் நான் போட்டிருக்கேன் கீழே ஒரு ஏக்கருக்கு. நீங்கள் என்ன செய்றீங்க, அதே மாதிரியே பண்ணுங்களாம். 30 லிட்டர் கீழே கொடுங்க, உழவு ஓட்டுங்க, நடவு போடுங்க. மேலே ஒரு 10 லிட்டர் ரெண்டாக பிரிங்க, 5 5 லிட்டரா. 15 நாளைக்கு ஒரு 5 லிட்டர், அடுத்த ஒரு 15 நாளைக்கு ஒரு 5 லிட்டர். அதில் 5 லிட்டரில் 100 லிட்டர் தண்ணி கலந்து ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுறீங்க. அடுத்த 5 லிட்டரை 15 நாள் கழித்து அது மாதிரி பண்ணுறீங்க. இதுவே போதுமானது. இது அதோட தான். இதுக்கு வந்து வேறு எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை.